இன்றைக்கி நம்ம சேனலில் பசு நெய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பசும்பாலை காய்ச்சிட்டு அதில் வர அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஆடைகளை வந்து இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி கட்டி ஆயிரும். இது வந்து ஒரு 1 மந்த்து சேர்த்தது. இது டிஃபினோடு எடுத்து தண்ணியில் போட்டிங்கன்னா அது வந்து கீழே விட்டுரும். நான் அதை வந்து மிக்ஸி ஜார்லேயே போட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். தண்ணியில் அது கொஞ்சமாக ஊறினதும் அதுக்கப்புறமா நான் அதை எடுத்து அரைச்சிக்கிறேன். கோல்டு வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க, சுடு தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அப்புறமா அது வந்து இதை மிக்சியில் நல்லா நம்ம அடித்து எடுத்துக்கலாம். பார்க்க ரொம்ப வேலை இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ப்ளஸ் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து பியூராக நெய் செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் ஹாப்பியாக நம்ம இதை செஞ்சுக்கலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. என்ன இந்த ஜாரெல்லாம் விளக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கை கொஞ்சம் பிசு பிசுன்னு ஆகும், அவ்வளோதான். ஸோ பால் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ அதை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு, இந்த மாதிரி கிடைக்குது பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இதை நான் இன்னும் கொஞ்சம் நேரம் மிக்சியில் சுற்றிக்கிறேன். இப்போ இதை நம்ம மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கைகளாலே வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிடச்சிரும். இதை வந்து இப்படி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. எதில் நெய் செய்ய போகிறீங்களோ அந்த கடாயில் வந்து வச்சுக்கோங்க. இது செய்யும் போது கை, பிளெண்டர் இதெல்லாமே கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் ஆயிரும். பட் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கே தோணும் ரொம்ப சிம்பிள் தான், நம்ம வீட்டில் செஞ்சுக்கலான்னு. இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் இந்த மாதிரி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் வச்சு கிண்டிகிட்டே இருங்க. நாங்கள் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இது செய்கிறோம். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சதில்லை. ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறதுனால கொஞ்சம் குவான்டிட்டியில் தான் வந்திருக்கு. இது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கலாம். ஒரு டைமில் அதே கலர் சேஞ்ச் ஆகும். கவு மில்க் பிடிக்காத குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆடைகளை சேர்த்து வச்சு கீ வந்து நம்ம செஞ்சு சாப்பாடில் கலந்து கொடுக்கலாம். லக்ஷனாக்கும் அதே மாதிரி தான் கவு மில்க் வந்து அவள் குடிக்கணும்னு நினைக்க மாட்டா, பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறதுனால. அதனால அவள் சாப்பிட்ற மற்ற சாப்பாடில் வந்து சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னா கவு மில்க் வச்சு இந்த மாதிரி வீட்டில் செய்கிறோம். அதே மாதிரி வந்து மில்க் குடிக்காத குழந்தைங்களுக்கு வந்து தலியா அதெல்லாமே அந்த மில்கில் வந்து செஞ்சு கொடுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்க்க வந்து உருகின நெய் மாதிரியே இருக்குல்ல. இது இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு தனியாக தெரியுது. பட் இதை நம்ம ஆற வச்சதுக்கப்புறமா இது வந்து நல்ல மணல் மணல் ஆயிரும். கடைகளில் நம்ம வாங்குகிற நெய் மாதிரியே இருக்கும். இது மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கிண்டிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக பட்டை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பட்டை மிளகாய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க வந்து ஒரு 2-3 மிளகு சேர்த்துக்கலாம். மிளகும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் அப்படியே ஃபில்டர் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். சூடாக தான் இருக்குது இன்னும். ஸோ நான் தனியாக அதை வச்சுக்கிறேன். நீங்கள் செஞ்ச கடாயில் வந்து கீழே கொஞ்சம் மணல் மாதிரி தெரியும் ப்ரௌன் கலரில், அதையும் இதில் வந்து ஊற்றிடாதீங்க. நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது அதிகமான குவான்டிட்டியில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி கண்ணாடி கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.